இளைஞர் அஜித்குமார் கொலை வழக்கு தொடர்பாக ஏடிஎஸ்பி சுகுமார் உள்ளிட்ட போலீசார் நீதிபதியின் விசாரணைக்கு ஆஜராகினர். இதுகுறித்து கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சுரேஷ் கண்ணன். வணக்கம் சுரேஷ் கண்ணன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை பகிர்ந்து கொள்ளுங்க.
வணக்கம். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே மடப்புரத்தில் அஜித்குமார் உயிரிழந்த வழக்கை காலை எட்டு மணிக்கு நீதிபதி திருப்புவனம் காவல் நிலையத்தில் விசாரணையை தொடங்கினார். அஜித்குமார் கொலை செய்யப்பட்டதற்கு முதல் நாள் காவல் நிலையத்தில் நிகிதாவிடம் புகாரை யார் வாங்கினார், சிஎஸ்ஆர்ஐ காப்பி யார் போட்டது, அஜித்குமார் அமர வைக்கப்பட்ட இடம் ஆகியவற்றை பார்த்தார். அதன் பின் காவல் நிலையத்தில் உள்ள சிசிடி பார்வையிட்டார். அதன் பின் அங்கிருந்து நெடுஞ்சாலைத்துறை ஆய்வு மாளிகைக்கு சென்றார். நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ், ஏடிஎஸ்பி சுகுமார் மற்றும் ஆய்வாளர் ராஜ்குமார் ஆகியோரை விசாரணை செய்தார். அதனைத் தொடர்ந்து அஜித்குமார் குற்றப்பிரிவு போலீசார் அடித்து கொலை செய்யப்பட்ட தேதி இருபத்தி எட்டாம் தேதி பணியில் இருந்த காவல் துணை துணை கண்காணிப்பாளர் சண்முக சுந்தரம் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட நிலையில் தற்பொழுது நீதிபதி ஜான் சுந்தர்லால் அவரிடம் விசாரணை மேற்கொண்டார். இடைக்கால பணி நீக்கம் செய்யப்பட்ட மானாமதுரை டிஎஸ்பி சண்முக சுந்தரம் இரண்டு மணி நேரத்திற்கு பிறகு விசாரணை முடிந்து வெளியே வந்தார். அவரிடம் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டி கேட்டபோது சாலையில் வந்த ஆட்டோவை திடீரென நிறுத்தி ஏறி சென்று விட்டார். மேலும் அதன் பின் காத்திருப்பு பட்டியலில் உள்ள சிவகங்கை முன்னாள் எஸ்பி ஆசிஸ் ராவத் விசாரணை இன்று மாலை நடைபெறும் என தெரிவிக்கப்படுகிறது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.